வந்தே மாதரம். இந்த அண்ணாமலை கூட ஒரே அக்கப்போராக இருக்குது, பயங்கர அக்கப்போராக இருக்குது. ஃபைல்ஸ் ஃபைல்ஸ் ஃபைல்ஸுங்கிறாரு. இவர் ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனாலும் டவுட்டாக இருக்குது எனக்கு. இந்தியன் போலீஸ் சர்வீஸ் ஆஃபீஸராக தெரியல. ஒவ்வொரு ஃபைல்ஸையும் வச்சு ஒரு பிஐஎல் போட்டுக்கலாமாங்க. நடவடிக்கை எடுக்கிறானோ எடுக்கலையோ அது வேறு விஷயம். ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்து பரபரப்பாக ஃபைல்ஸ் ஒன்றில் ஒரு பொதுநல வழக்கு இவ்வளோ ஊழல் இவ்வளோ அமக்கலாம் அப்படின்னு சொல்லி பண்ணலாம். அதெல்லாம் விட வெட்கமே இல்லாமல் பேசும் திமுக எம்எல்ஏ கிட்னி திருட்டு மூலம் 7.5 கோடி வருமானம் ஈட்டியதை திமுக எம்எல்ஏ கதிரவன் ஒப்புக்கொண்டுள்ளார். கிட்னி திருடியது குறித்து வெட்கமே இல்லாமல் பேசும் எம்எல்ஏ மீது திமுக அரசு நடவடிக்கை எடுக்க என அண்ணாமலை விமர்சனம். கோர்ட்டுன்னு ஒன்று இருக்குது தெரியுமாங்க? அங்கே ஒன்றும் பெரிய அற்புதம் நடக்காது. இருந்தாலும் இந்த மாதிரி வெறும் அக்கப்போர் ஃபைல்ஸு ஃபைல்ஸு ஃபைல்ஸுன்னு அக்கப்போர் பண்ணிகிட்டு இருக்காமல் உடனடியாக கோர்ட்டில் ஒரு மனு தாக்கல் செய்யுங்க. உங்கள் ஃபைல்ஸ் எல்லாம் வச்சு மொத்தமாக வச்சு இங்கே தாக்க பயமாக இருந்ததுன்னா சுப்ரீம் கோர்ட்டில் போய் தாக்கல் பண்ணுங்கள். அங்கே கவாயின்னு ஒருத்தர் வந்திருக்காரு, பார்த்தா மிகப்பெரிய போராளி மாதிரி தெரியுது. அதனால் அவர் பெஞ்சுக்கு கொண்டாங்க. ஒரு வேளை நடவடிக்கை எடுத்தால் எடுக்கலாம், திமுக அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணாலும் பண்ணலாம். உடனடியாக செய்யுங்க. உடனே டெல்லிக்கு போங்க, கவாய் முன்னால் ஒரு மனு தாக்கல் செய்யுங்க. ஜெய்ஹிந்த்.